ராஜாவும் அவனுடைய அம்மாவும் பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்திருந்தனர். பஸ் கொஞ்ச தூரம் சென்றதும், ராசா அப்பாவை தனியாக விட்டுட்டு வந்துட்டோமே, அந்த ஆளு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுமோ தெரியலையே என்று அவனுடைய அம்மா புலம்ப, ஏமா சும்மா வாமா, அவர் சோறாக்கி சாப்பிடுவாரு, ரொம்ப கவலையா இருந்துச்சுன்னா நீ வீட்டுக்கு போ, நான் மட்டும் அண்ணனை போய் பார்த்துட்டு வர்றேன் என்று சொன்னதும், போடா, இத்தனை வருஷம் கழிச்சு இப்போத்தான் நான் வெளியூருக்கு போகிறேன், அது பொறுக்கலையா உனக்கு என கேட்டதும், அம்மா நீ தானே அப்பா சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறாருன்னு கேட்ட, அதான் நான் வீட்டுக்கு போன்னு சொன்னேன் என்றதும், சரிப்பா நான் வாயை திறக்கலடா என மகனை கோபித்து கொள்ள சிறிது நேரம் அம்மாவும் மகனும் பேசாமல் இருந்தனர். சில நிமிடம் கழித்து, அம்மா கோவமா என ராஜா கேட்டதற்கு அவனுடைய அம்மா அமைதியாகவே இருந்தாள். சரி நீ கோவமா இருக்க, நான் திரும்பி ஊருக்கு போறேன், நீ மட்டும் அண்ணனை போய் பார்த்துட்டு வா என்று ராஜா சொன்னதும், ஏண்டா ராசா என்னைய பாடா படுத்துற என்று அவன் அம்மா கேட்க, அம்மா நான் என்னம்மா பண்ணேன், நீ தான் சும்மா சும்மா கோவிச்சுக்கிற, நீ என் கூட பேசலைன்னா நான் வேற யார் கூட பேசுறது, அப்போ நான் வேணும்னா அந்த முன்னாடி சீட்டில் ஒரு பொண்ணு உட்காந்துருக்குல்ல, அது கூட போய் பேசிட்டு வரவா என்று ராஜா எழுந்திருக்க, அட அடங்காத பயலே, நீ அவ கூட போய் பேசுவ, அவ உன்னை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டா உங்க அப்பனுக்கு யாரா பதில் சொல்றது, பஸ்ஸை விட்டு இறங்குற வரைக்கும் அம்மாவை விட்டு எங்கேயும் போகக்கூடாது என்று தன் மகனை அதட்டினாள். அதற்கு அவன் சிரித்து கொண்டே, அம்மா நீ எப்பம்மா தூங்குவ என்று கேட்டதும், அட களவாணி பயலே, நான் தூங்குனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு பக்கத்தில் போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கணும், அதுக்கு தானே கேட்குற என மெதுவாக 2 அடி அடித்து விட்டு, ஏண்டா ராசா அம்மா உன்னை நல்லா தானடா வளர்த்தேன், ஏண்டா உன் புத்தி இப்படி போகுது, அம்மா சொல்கிறத கேளு ராசா என்றதும் அவன் சிரித்தபடியே, ஐயோ என் செல்ல அம்மா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பக்கத்தில் பாரு, அவ புருஷன் கூட வர்றேன் என்று சொல்லிவிட்டு, என்னைய போய் சந்தேகப்படலாமா என்றதும், உன் அண்ணனையும் தான் நம்புனேன், அவன் ஊர் தேசம் தெரியாத இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டான், உன்னை நான் எப்படி நம்புறது, ஆத்தாடி உன்னைய பத்திரமா கூட்டிகிட்டு போய் உங்கள் அப்பா கிட்ட ஒப்படைச்சிடணும், அப்போ தான் என் மனசு நிம்மதியாக இருக்கும் என்று தன் மகன் கையை பிடித்து கொண்டாள். உடனே அவன், அம்மா என்னம்மா பண்ற, நான் என்ன சின்ன பிள்ளையா, கையை விடுமா என்றதும், சரி கையை விடுறேன், அம்மாவை விட்டு எங்கேயும் போகக்கூடாது சரியா என்று தன் மகனை கண்டித்தாள். ஒரு வழியாக அவன் அண்ணன் இருக்கும் டவுனுக்கு வந்து இறங்கினார்கள். பஸ்ஸை விட்டு அம்மாவும் மகனும் இறங்கி நிற்கும் போது ஒரு பெண் ராஜாவிடம் தன்னுடைய லக்கேஜை இறக்கித் தரச் சொல்லி படியில் நின்று கேட்டாள். அவள் கேட்டதும் ராஜா உடனே ஓடிச் சென்று உதவினான். ரொம்ப thanks என்று அந்த பெண் சொல்ல, அவன் சிரித்துக்கொண்டே பரவாயில்லங்க என்று சொன்னதும் அந்த பெண் அங்கிருந்து கிளம்பினாள். இதையெல்லாம் பயம் கலந்த கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்த ராஜாவின் அம்மா அவனை பார்த்து, ஒரு பொம்பளை புள்ள வந்து உதவின்னு கேட்டா எங்க அம்மா இருக்காங்க திட்டுவாங்கன்னு சொல்லாம அவ கேட்ட உடனே பல்ல காட்டிக்கிட்டு போற, நான் கூட வந்தும் நீ இந்த அட்டூழியம் பண்றியே, நீ மட்டும் தனியா வந்திருந்தா அவ வீடு வரைக்கும் போய் விட்டுட்டு அவ கூடவே இருந்துருவ போல, உன் அன்னை புத்தி தானே உனக்கு வரும் என்று சொல்லி தன் மகனை கிள்ளினாள். அவள் கிள்ளியதும் அம்மா கிள்ளாதம்மா என சிரித்தான். சிரிடா சிரி, உன் அண்ணனை பார்த்துட்டு ஊருக்கு திரும்பினதும் உனக்கும் அந்த முப்பாத்தா பேத்திக்கும் பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அப்பத்தான் நீ ஒருத்தனாவது எங்க கூட இருப்ப என்று சொன்னதும், அம்மா அவ வேணாமா, அவ கூட பிறந்த அண்ணனையே விளக்கமாத்தால அடிக்கிறா, அப்புறம் உனக்கும் எனக்கும் அதே கதிதாமா என்று ராஜா சொன்னதும், அப்ப அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியாவா என்று சொன்னபோது ராஜாவின் அண்ணன் மாணிக்கம் அவர்களை அழைத்துச் செல்ல வந்தான். மாணிக்கத்தை பார்த்ததும் ம்ம் என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவனுடைய அம்மாவின் பக்கத்தில் சென்ற மாணிக்கம், அம்மா மன்னிச்சிருமா என்று பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு கெஞ்சினான். மாணிக்கத்தை பார்க்க பாவமாக இருந்ததால் அவன் கையில் லேசாக கிள்ளிவிட்டு, ஏண்டா இப்பத்தான் அம்மான்னு தெரியுதா, பெத்தவளுக்கு பிள்ளையோட கல்யாணத்தை பார்க்கறதுக்கு கூட உரிமை இல்லையா என அழுதாள். அதை பார்த்த மாணிக்கம், அம்மா அம்மா அழுகாதம்மா, விடுமா, வீட்டுக்கு போகலாம் என அம்மாவை கெஞ்சி அவன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். மாணிக்கத்தின் அம்மா அவன் வீட்டிற்குள் வந்ததும் அவன் மனைவி வாங்கத்த என்று கேட்டாள். உடனே தன் மருமகளை மேலும் கீழும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் உள்ளே சென்று உட்கார்ந்தாள். அவனுடைய அம்மாவின் பின்னால் வந்த ராஜா அவன் அண்ணியை பார்த்து, அண்ணி நான் தான் ராஜா, எப்படி இருக்கீங்க, ஹாப்பி மேரிட் லைஃப் என வாழ்த்து சொன்னதும் ராஜாவையும் மூத்த மருமகளையும் முறைத்தாள். தன் அத்தை முறைத்ததால் அதை பார்த்து பயந்து போனவள் தன் கொழுந்தனிடம், ராஜா அத்தை ரொம்ப கோவப்படுவாங்களா என கேட்க, அண்ணி அம்மா கோவக்காரிதான், ஆனால் அது திட்டும்போது மூஞ்சியை உம்முன்னு வச்சிருந்தா அது தன்னால் மனசு மாறிடும் என சொன்னதும் சரி சரி என்று சொல்லிவிட்டு எல்லோருக்கும் சாப்பாட்டை எடுத்து வைத்தாள். கோபத்தில் இருந்த மாணிக்கத்தின் அம்மா, நான் ஒன்றும் சாப்பிட அங்கே வரல என்று கோபமாக சொன்னதும் மாணிக்கமும் அவன் மனைவியும் அழுவது போல் அமைதியாக இருந்தனர். அதை பார்த்து அவனுடைய அம்மா மனம் இறங்கி தன் மருமகளை பார்த்து, ரொம்ப பசிக்குதுமா, குழம்பு ஊத்து என்று சொல்லிவிட்டு, யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிட்டீங்க, சண்டை சச்சரவு இல்லாம வாழ்ந்து காட்டணும் என தன் மருமகளையே பார்த்து கொண்டிருந்தாள். அதை பார்த்த மாணிக்கம், என்னம்மா உன் மருமகளையே பார்த்துக்கிட்டு இருக்க என்று கேட்டதும், நல்ல முகலட்சணமான பிள்ளையாத்தான் பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்க என்று சொன்னதும் அவன் மனைவி சந்தோஷப்பட்டாள். அப்போது அருகில் இருந்த ராஜா, அண்ணி உங்களுக்கு தங்கச்சி இருக்கா என்று வேகமாக கேட்டதும் அவனை திரும்பி பார்த்த அவனுடைய அம்மா, விளக்கமாறு பிஞ்சு போயிரும் பிஞ்சு, ஒழுங்கா சாப்பிடு என்று சொன்னதும் அவன் அம்மாவை தவிர மற்ற மூவரும் சிரித்தனர். ஐயய்ய, இந்த ஊர்ல எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே பொம்பளை பிள்ளையாவே தெரியுதுகளே, வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டாளுக போல. முதல்ல இவனை கையோட கூட்டிட்டு போய் இவன் அப்பங்கிட்ட ஒப்படைச்சிடணும், இல்லைன்னா அந்த ஆள் என்னைய வீட்டை விட்டு விரட்டி விட்டுரும் என்று புலம்பியபடியே சாப்பிட்டு முடித்தாள். இதன் மூன்றாம் பாகம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.